எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஃப்ளாட் ஓப்பனிங் தான். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நிஃப்டி அப்சைடில் ஒரு ட்ரெண்டை கொடுத்துச்சு. பட் ட்ரெண்டு ரொம்ப நேரம் நீடிக்கலன்னு தான் சொல்லணும். ஒரு 10:30 மணிக்கு மேலேயே ட்ரெண்டு ஸ்டாப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படியே லைட்டாக கன்சாலிடேஷன் போயிட்டு ஓரளவுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. மார்க்கெட் ஸ்டில் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஃப்யூச்சரை பொறுத்த வரையும் 24,641 கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. BANK NIFTY இனிஷியலாக நல்ல ஒரு ஓப்பனிங் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ பட் BANK NIFTY பெரிய மூவ் எதுவும் கொடுக்கலன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் BANK NIFTY லைட்டாக டவுன் சைடு ப்ளஸ் கன்சாலிடேஷன் மாதிரியே தான் இன்றைக்கி டே ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஓவராலாக மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் இன்றைக்கி எதுவும் பெரிய மூவ் இல்லை. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் எக்ஸ்பைரி அப்படின்றனாலே ஸ்பைக் ஸ்பைக் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்கி எந்த ஒரு ஸ்பைக்லாம் பெருசாக கிடையாது. ஆப்ஷன்ஸ் ரொம்ப நல்ல ஒரு டிகே, நல்ல ஒரு லீனியர் டிகேன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஸ்டேடல் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் ஆல்மோஸ்ட் 350 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி இனிஷியலில் லைட்டாக ஒரு சின்ன ஸ்பைக்கு ஒரு 9:27க்கு போல். அதுக்கப்புறம் மார்க்கெட்டை கம்ப்ளீட்டாக டிகேவாக ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட்டும் பெருசாக எதுவும் மூவ் ஆகலை. ஆப்ஷன் செல்லர்ஸை பொறுத்த வரையும் இன்றைக்கி ஒரு நல்ல நாள், ஒரு நிம்மதியான நாளுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்பைக்ஸ் எதுவுமே கிடையாது. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு நிஃப்டியை பொறுத்த வரையும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு புட் சைடில் ஏறிக்கிட்டே தான் வருது. புட் சைடில் புட் ஆப்ஷன்ஸ் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. 24,500க்கு மேலே தான் கண்டிப்பாக இந்த எக்ஸ்பைரி நடக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. அதே மாதிரி 24,800ஐயும் மார்க்கெட்டு எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. அதுவும் இல்லாமல் நாளைக்கு மார்க்கெட் லீவு, நாளன்னைக்கு தான் ஆக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது வரையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். BANK NIFTY இந்த வீக்கு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. பட் 24th open interest எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 52,500ல் கால் ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியுது. எப்பயுமே கால் சைடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ பேங்க் நிஃப்டியில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆல்மோஸ்ட் டவுன் சைடில் வந்து 52,000 புட்டும், அப் சைடில் 53,000. BANK NIFTY almost 2-3 வாரமாக இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மோஸ்ட்லி இந்த ரேஞ்சை விட்டு ஏதாவது ஒரு சைடில் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு இல்லை பிரேக் டவுன் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. மோஸ்ட்லி பட்ஜெட் வீக்கில் இந்த ரேஞ்சை விட்டு மார்க்கெட் வெளியே போய்டும்னு நினைக்கிறேன். அது அப் சைடில் போதா இல்லை டவுன் சைடு போதான்றது தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்தியா விக்ஸு லைட்டாக பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகிருக்கு. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்ற மாதிரி தெரியுது. ஏன் அப்படின்னா மார்க்கெட்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீக்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் டிகே ஒன்றும் இருக்காது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த வீக் ஏன் நான் வீக்லி பொசிஷன் எடுக்கலை அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஏன்னா கரண்ட் வீக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டிகே ஆகிடும், நெக்ஸ்ட் வீக் டிகே ஆகாது. இந்த மாதிரி சினரியோ நான் நிறைய பார்த்துருக்கேன். பட் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் அந்த வீக்லி பொசிஷனை ரிவர்ஸில் போட்டிருந்தா நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. பட் ரிவர்ஸில் போடலாம், அது நல்லா ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் வேணால் காமிக்கிறேன், ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சிருந்தேன். நேற்றே சொல்லியிருந்தேன் ஒரு 3000 ரூபா லாஸ்ன்னு ஒரு செட்டுக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இங்கே 7,000 ரூபா கிட்ட ஒரு செட்டுக்கு இந்த பொசிஷன் லாஸ் ஆகிருக்கு. ஒரு செட்டுக்கு 7,000 ரூபா அப்படின்னா ரொம்ப பெரிய காசு ஆக்சுவலி. ஏன்னா நான் 40 செட்டுக்கிட்டே எடுப்பேன் அப்படின்னும் போது நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்திருக்கும். 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கும். அதை ரிவர்ஸில் போட்டிருந்தா. பட் ரிவர்ஸில் போடுறது மேட்ரு கிடையாது, நம்ம எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கோன்றது தான் மேட்ரு. ஏன்னா பொசிஷனல் ட்ரேடில் நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க்காக மாறிடும். பட் இந்த மாதிரி வீக்கில் லைக் நல்லா ஒர்க் ஆகும், இல்லை அப்படின்னா ரொம்பவே ஒஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி நான் எதுவும் ட்ரை பண்ணல. பட் ஜஸ்ட்டு சேவ் பண்ணி வச்சு மானிட்டர் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன் எப்படி போகுது அப்படின்னு. நான் எதிர்பார்த்த மாதிரியே கரண்ட் வீக் வந்து தண்ணி மாதிரி கரைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீக்கு ஒன்றும் பெருசாக கரையலை. ஸோ நான் இந்த வீக் வந்து ஆல்மோஸ்ட்டு இப்போதைக்கு ப்ரைஸ் 1174 ரூபாவில் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி டிகே எல்லாமே இன்றைக்கி தான் நடந்துச்சு. ஏன் இன்றைக்கி நடந்துச்சு அப்படின்னா யூஸ்வலாகவே இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீக் முடிகிற அன்றைக்கி தான், சாரி கரண்ட் வீக் முடிகிற அன்றைக்கி தான் நெக்ஸ்ட் வீக்கோட டிகே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ ஈவெண்ட் இருக்கனால ரொம்ப பெரிய டிகே இல்லை, பட் ஸ்டில் ஒரு நல்ல டிகே தான். எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரீமியம் இப்போ 1173 ரூபா இருக்குது. ஸோ பட்ஜெட்டுக்கு போகும்போது பட்ஜெட் வந்து 20 சம்திங் 25 24 கரெக்டாக தெரில டேட்டு, 24 நினைக்கிறேன். ஸோ 24. ஸோ 24ஆம் தேதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் ஒரு டீசெண்டாக ஒரு 800 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 700 ரூபா 800 ரூபா இருக்கும். ஸோ பார்ப்போம், இதுக்கப்புறம் ஒரு 400 ரூபா 500 ரூபா கிட்டே இதில் டிகே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன ஆகுது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷன். இன்றைக்கி பொசிஷனை பொறுத்த வரையும் ஒன்றும் பெருசாலாம் இல்லை, ஒரே ஒரு அயன் ஃப்ளைலாம் எடுத்தேன். காலைல அயன் ஃப்ளை வந்து 52,600 எடுத்தேன். மார்க்கெட் நான் பார்க்கும்போது அந்த இடத்துல தான் இருந்துச்சு, அதனால் எடுத்துட்டேன். ஆக்சுவலி சொல்லணும் அப்படின்னா நான் தப்பாக பார்த்து தான் இந்த அயன் ஃப்ளையே எடுத்தேன். மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட்டு 52,500 கிட்டே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் நிஃப்டியோட ஸ்ட்ரைக்கை பார்த்துட்டேன், 24,600 இருந்துச்சு நிஃப்டி. ஸோ அதனால் நான் 52,600 போட்டேன். ஆக்சுவலாக அது என்னோடய மிஸ்டேக் தான். பட் இருந்தாலும் அந்த மிஸ்டேக்கை நான் கரெக்ட் பண்ணல, அப்படியே விட்டுட்டேன். ஸோ எப்படி இருந்தாலும் எஜ் பண்ணி வச்சுருந்தேன். எஜ் பண்ணி ரெண்டு சைடும் எந்த சைடு ஒஸ்ட்டாக போனாலும் ஒரு 20,000 ரூபா லாஸ் அப்படின்ற மாதிரி தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே போக கீழே போக கால் சைடில் மட்டும் அயன் ஃப்ளையில் இருந்த கிரெடிட் ஸ்ப்ரெட்டை அப்படியே டபுள் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் ரொம்பவே லைக் பிரேக் ஈவனை தாண்டினதுக்கப்புறம் டபுள் பண்ணதை ட்ரிபிள் பண்ணி அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் பண்ணல, லைட்டாக சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஒரு உள்ள அயன் ஃப்ளைக்கு கீழே இன்னொரு ரேஷியோ போட்டு மேலே வந்தால் ப்ராஃபிட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தேன். பட் எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இனிஷியலாக அயன் ஃப்ளையில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராஃபிட் கொடுத்துச்சு, ஒரு 15,000 ரூபா 16,000 ரூபா வரையும் போச்சுன்னு நினைக்கிறேன் ப்ராஃபிட்டு. பட் அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக போகல. கடைசியில் நான் அயன் ஃப்ளை கூட ஆட் பண்ண ரேஷியோஸும் சின்ன ரேஷியோ, ஏன்னா ரேஷியோ ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் ஆட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு 6,000 ரூபா 7,000 ரூபா கிடச்சிது. ப்ரோக்கரேஜ்லாம் போயிட்டு ஒரு 5,000 சம்திங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இதுதான் பொசிஷனு. மோஸ்ட்லி நாளைக்கு புதன்கிழமையா, ஸோ வேலைக்கிழமை வந்து பொசிஷன் எடுக்கணும். பார்ப்போம். பொசிஷன் நெக்ஸ்ட் வீக்கும் கொஞ்சம் ட்ரிக்கியான வீக் தான். ஏன்னா ஒரு வீக்கோட இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பைரி அன்றைக்கி பட்ஜெட் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு அடுத்த வீக்கும் பட்ஜெட் வீக் தான். ஸோ ஓரளவுக்கு ப்ரைஸ் ரெண்டு வீக்லேயும் ஈக்குவலாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் கரண்ட் வீக் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டிகே ஆயிடுச்சு அப்படின்னா திரும்பி பிரச்சனை வரும். மோஸ்ட்லி டிகே ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஈவெண்ட் வந்து கடைசி நாள் இந்த கரண்ட் வீக்கில். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது. பட் இருந்தாலும் யாருனா பொசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. கரண்ட் வீக்குக்கும் நெக்ஸ்ட் வீக்குக்கும் கேப் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அட்லீஸ்ட்டு ஸ்டேடல் ப்ரைஸில் ஒரு 400 ரூபா கேப் இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் அட்வான்டேஜ் தான். பட் யூஸ்வலாக 300 ரூபாலேருந்து 350 ரூபா தான் இருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.